மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். இந்த தொடர் முழுவதும் ஒவ்வொரு நாளும் மாதாவை பற்றி ஒரு அருமையான செய்தி உங்களுக்கு வரும். இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு WhatsAppல் வேணும்னா MMJ அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பெயர், ஊர் அதையும் டைப் பண்ணி கீழே போயிட்டுருக்கிற WhatsApp நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு தினம்தோறும் மாதாவை பற்றிய வீடியோக்கள் வந்து சேரும். அன்பானவர்களே, இந்த தொடரில் அறியப்படாத ஆப்பிரிக்க நாட்டின் மாபெரும் மாதா திருத்தலங்கள் அப்படின்றது தலைப்பில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த 6 வீடியோக்கள் இன்றும் அப்படி ஒரு உலகம் அதிகம் அறியாத ஒரு அருமையான மிகப்பெரிய ஆப்பிரிக்க நாட்டில் இருக்கின்ற, ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கின்ற மாதா திருத்தலத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த திருத்தலம் எங்கே இருக்குன்னா தென்னாப்பிரிக்க நாட்டில் ங்கோமே அப்படின்ற இடத்துல இருக்குது. அந்த திருத்தலம் எப்படி அழைக்கப்படுகிறது என்றால் மகா பரிசுத்தரின் நற்கருணை பேழை அப்படின்ட்டுன்னு, the tabernacle of the most high அப்படின்ற பேரில் தான் இந்த மாதா திருத்தலம் அழைக்கப்படுகிறது. இது ஒரு அருமையான ஒரு நல்ல சுவாரஸ்யமான மாதாவுடைய காட்சியாக இதில் இருக்குது. இந்த காட்சி நடைபெற்ற இடம் வந்து மறுபடியும் நான் சொல்கிறேன், தென்னாப்பிரிக்க நாட்டில் இருக்கின்ற ங்கோமே குவாசுலு நத்தால் அப்படின்ற இடத்துல தான் இது நடந்தது. யாருக்கு நடந்ததுதான் இந்த காட்சினால், சிஸ்டர் ரினோல்டா மே, அவங்க ஒரு பெனடிக்டைன் சிஸ்டர், அவங்களுக்கு நடந்தது. மாதா 10 முறை காட்சி தந்தாங்க. ஆகஸ்ட் 1955 1971 மே 2ஆம் தேதி வரை 10 முறை மாதா சிஸ்டர் ரினோல்டா மே அவர்களுக்கு காட்சி கொடுத்தாங்க. அவங்க காட்சிகளை பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் அந்த தல ஆயர் ஆதரிக்கலை நம்மளை. பிறகு மக்கள் இந்த காட்சி நடைபெற்றதுக்கு பிறகு ஏராளமாக ஆயிரக்கணக்கில் அந்த இடத்துல கூடி ஜெபித்து தவம் செய்து பரிகாரம்லாம் செய்கிறத பார்த்துட்டு அவர் மனம் மாறி அந்த காட்சிகளுக்கு ஒப்புதல் தரார். முதல் காட்சி 1955 ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி மாதா அரசியான விழாவன்று நடக்குது. அன்றைக்கு அவங்க சிஸ்டர் ரினோல்டா மே வந்து திருப்பலிக்கு போயிட்டு நற்கருணை வாங்கிட்டு வந்து ஜெபிச்சிட்டு இருக்கிறப்ப மாதா அவங்களுக்கு காட்சி கொடுத்தாங்க. தன்னை தான் இங்கே இந்த இடத்தில் மகா பரிசுத்தரின் நற்கருணை பேழை அப்படின்ட்டு தான் அழைக்கப்பட வேண்டும் அப்படின்னு மாதா அவங்களுக்கு சொன்னாங்க. இதை போய் குருக்களிடம் நீ சொல்லு மகளே அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க குருக்கள்கிட்ட போய் சொன்னாங்க. பிறகு நான்காவது காட்சி 1956 மார்ச் மாதம் 15ஆம் தேதி நடந்தது. அங்கே மாதா ஒரு செய்தியை கொடுத்தாங்க சிஸ்டர் ரினோல்டா மேக்கு. ஒரு திசையை காண்பித்து, அதாவது வடமேற்கு திசையை காண்பித்து அவங்க மாதா என்ன சொன்னாங்கன்னா, அந்த திசையில் ஒரு ஆலயம் கட்டப்பட வேண்டும் அப்படின்ட்டு செய்தி சொன்னாங்க. மேலும் ஒரு செய்தியை, ஒரு சிறப்பான செய்தியை மாதா சொன்னாங்க. அந்த ஆலயம் கட்டப்படுகின்ற அந்த இடத்தில் அங்கே 7 நீரூற்றுகள் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரே இடத்துல வந்து சேரும். அது எல்லாருக்குமான மனமாற்றத்திற்கான மற்றும் அங்கே வரக்கூடிய எல்லாருக்குமான அருள் வரங்கள் பாய்ந்தோடி வரும் அடையாளமாக அது இருக்கும் அப்படின்ட்டு மாதா சொன்னாங்க. மனம் மாறுபவர்களுக்கான அடையாளமாக அது இருக்கும். அந்த நீரூற்று அருள் வரங்கள் நிரம்பிய நீரூற்றாக அது இருக்கும்ட்டு மாதா சொன்னாங்க. எட்டாவது காட்சி ஏப்ரல் 17ஆம் தேதி 1958 நடக்குது. அதில் வந்து மாதாவை காட்சியில் கண்டவாறு ஓவியம் வரையப்படுது. நற்கருணை பேழையாக மாதா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு வகையில் ஓவியம் வரையப்படுது. அந்த ஓவியத்திற்கு ஆயர் பில்கேரி அவர்கள் ஒப்புதல் தரார். அதை ஒப்புது இப்படி தான் இருக்கணும் இந்த படம் இனிமேலுக்கு அப்படின்ட்டு அந்த படத்தை பார்த்துட்டு ஒப்புதல் தரார். அதிலிருந்து வந்தது தான் இந்த உலகம் முழுசும் இன்றைக்கு பரவி இருக்கின்ற அந்த மகாபரிசுத்த நற்கருணை பேழை மாதாவினுடைய படம். ஒன்பதாவது காட்சி 1971 மார்ச் 28ஆம் தேதி நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சிஸ்டர் ரெனோல்டா மே பசாசை பார்த்தாங்க. பசாசை பார்த்துட்டு பயந்து நடுநடுங்கிட்டாங்க. அந்த காட்சி நடந்து முடிந்த உடனேயே மாதா உடனே வந்துடுறாங்க. மாதா அங்கே வந்து, ஏன்னா தன்னுடைய குழந்தை பயப்படுது பசாசை பார்த்துட்டுன்னு மாதா என்ன செய்கிறாங்க, அதுக்கு ஆறுதல் கொடுக்கணும், தெம்பு கொடுக்கணுன்ட்டு உடனடியாக வந்து மாதா அவங்கள தேற்றுறாங்க. தேற்றி அவங்கள தைரியத்தை கொடுக்குறாங்க. கூடவே அதிதூதர் மிக்கேல் சமன்ஸு பக்கத்தில் நிற்கிறார் பாரு அப்படின்றாங்க மாதா. அந்த மிக்கேல் சமன்ஸுக்கு கூட இன்னொரு கெருபையும் மாதா நிற்க வச்சாங்க. ரெண்டு பேரையும் பாரு, உனக்கு தைரியம் வரும், பயப்படாத, அவங்கெல்லாம் இருக்கிறாங்க உனக்கு பாதுகாப்பாக, பசாசு உன்னை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்ட்டுன்னு மாதா தைரியம் கொடுக்குறாங்க. உடனே அவங்க தெம்படைஞ்சு பழைய நிலைமைக்கு வராங்க. இந்த ஒரு அருமையான ஒரு சம்பவம் அங்கே நடந்துச்சு. இந்த ஆப்பிரிக்க கண்டம் முழுவதுமே பார்த்திங்கன்னா கிறிஸ்தவம் இல்லை, கத்தோலிக்கம் இல்லை. ஏன் இல்லைன்னா அங்கே போய் போதிக்க முடியாது. ஏன் போதிக்க முடியாதுன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மிக மிக பழங்குடியின மக்கள். அவங்க காட்டு மிராண்டித்தனமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். அதனால் என்ன ஆகும்னா, வெளியிலேருந்து ஒரு நபர் புதுசாக போனாங்கன்னா அவங்கள அடித்து கொன்று சாப்பிட்ருவாங்க.
அப்படியாப்பட்ட நாகரிகம் இல்லாத, வளர்ச்சி இல்லாத ஒரு கண்டமாக ஆப்பிரிக்க கண்டம் இருந்துச்சு. ஆனால் அதனால தான் அங்கே கிறிஸ்தவம் கத்தோலிக்கம் அங்கே போக முடியல சரியா. மாதா இதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? தன்னுடைய மகனுடைய ஆட்சி உலகம் முழுவதும் வரணுன்ட்டு மாதா சுற்றி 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 நாடு நாடாக போய் போய் காட்சி கொடுத்து மக்களை மனம் திருப்பிட்டு வராங்க. அந்த வகையில் என்னுடைய பிள்ளைகள், மறைபரப்பு பிள்ளைகள் அங்கே போக முடியல, கவலைப்படாதீங்க பிள்ளைங்களே, நானே போகிறேன் அப்படின்ட்டு தான் மாதா ஆப்பிரிக்க கண்டம் முழுவதுமே காட்சி கொடுத்து மிகப்பெரிய திருத்தலங்களெல்லாம் அங்கே உண்டாக வச்சு தானே நேரடியாக மனந்திருப்பதில் பணியில் ஈடுபட்டுறாங்க மாதா. அந்த வகையில் தான் இன்றைக்கு ஆப்பிரிக்க கண்டத்தில் கிறிஸ்தவம் இருக்குதுனாவே அதுக்கு காரணமே முழுக்க முழுக்க மாதா தான், வேற யாரும் கிடையாது. ஏனால் அங்கே தன்னுடைய மக்கள் போய் போதிக்க முடியலை அப்படின்றது மாதாவுக்கு தெரியும். இப்படித்தான் மெக்சிகோ நாட்டையும் மாதா மனம் திரும்பினாங்க. அங்கும் கத்தோலிக்கம் இல்லை, நேரடியாக தானே போய் ஒரே காட்சியில் அந்த நாடு முழுவதையுமே குவாடலூப்புன்ற அந்த இடத்துல காட்சி கொடுத்ததுனால அந்த நாடு முழுவதுமே 30 லட்சம் பேர் கத்தோலிக்கர்கள் ஆகி கத்தோலிக்க நாடாச்சு. அதே போல தான் நம்முடைய காலத்திலும் ஆப்பிரிக்க கண்டத்திலும் நுழைய முடியாமல் இருந்த வேத மறைபரப்பு பணி மாதாவால் நிறைவேற்றப்பட்டுச்சு. இன்றைக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற 7 மிகப்பெரிய மாதா திருத்தலங்களில் மாதாவினால் மட்டும்தான் அங்கே மக்கள் மனமாற்றம் அடைய முடிஞ்சது. அதை தானே நேரடியாக செஞ்சாங்க மாதா. அதற்காக தான் இந்த தென்னாப்பிரிக்க நாட்டில் இருக்கின்ற ங்கோமே திருத்தலத்தை மாதா 7 நீரூற்றுகளால் அங்கே ஆசீர்வதித்தார்கள். இந்த 7 நீரூற்றும் பரிசுத்த ஆவியினுடைய 7 வரங்களை குறிக்குது. அப்போ மாதா இந்த பரிசுத்தாவி என்னுடைய வரங்கள் பாய்ந்தோடி வருகின்ற வாய்க்காலாக இருக்கிறாங்க மாதா. அது அங்கே அடையாளமாக கொடுத்துருக்காங்க. நீரூற்றுகளை கிளம்ப செய்து 7 நீரூற்றுகளை இங்கே வாங்க, உங்களை மனமாற்றுவதற்கு இந்த நீரூற்று பயன்படும், அருள் வரங்களின் அடையாளமாக உங்களை நோக்கி வருது இந்த நீரூற்று அப்படின்ட்டு மாதா அதை செய்தார்கள் மாதா. ஆக மாதா தேவத்தாய் எப்படி தன்னுடைய மகனுடைய பணியை செய்கிறாங்க பாருங்க. நம்மெல்லாம் போய் நுழைய முடியாது அந்த கண்டத்துக்குள்ளே, ஆப்பிரிக்க கண்டத்துக்குள்ளே, அதனால் நானே போகிறேன் என்று மாதா ஒரு ஆண்டவருடைய அப்போஸ்தலராக அங்கே போனாங்க மாதா. அதனால தான் இன்றைக்கு ஆப்பிரிக்க கண்டத்தில் கிறிஸ்துவம் இருக்குது. மாதா இல்லைன்னா அங்கே கிறிஸ்துவமே கிடையாது. அது இன்னும் காட்டுமிராண்டி தனமான மக்களாக, நாகரிகம் இல்லாத மக்களாக தான் அந்த கண்டம் இருந்திருக்கும். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவினுடைய தூதராக இருந்து இந்த செய்திகள் எல்லாம் எல்லாருக்கும் கொடுங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.